ஆமாம்மா, நீ ஏதோ கவர் பண்ணி கவர்டா. யாரு செல்லம் வெளியேறான் ஒட்டியார போது போடு.
இன்னைக்கு உனக்கு தீபாவளிடா தம்பி.
ஐப்பசியில் வராது.
ஐப்பசியில் இல்ல.
அப்ப எங்களுக்கு லீவ்.
இன்னைக்குதான் தீபாவளி
கபிலா ரெட்டி பள்ளியோட மாட்டியா?
ஏய், என் மந்திரி எங்க இருக்கான்னு பாத்துட்டு வா.
மகாராஜா இத பாத்துட்டு வந்துடுறேன்.
போ போகட்டு.
ரெட்டி பள்ளியோட
நான் வந்து இந்த ஊருக்கு பண்ணணும்னு பண்ணல, எல்லா ஊர்லயும் பாடுற மாதிரி தான் பாடுறேன்.
ஏ முருகா, மகாராஜா கூப்பிட்டாரா?
ஓ என்ன வர முடியாது போடா.
டேய் வர முடியாது போடா.
பட முடியாது. போ கூட்டடா.
அவன் சொன்னாங்க.
போ கூட்ட.
ஏய் அடிக்கிறா.
ஓ அடிக்க கூடாதுன்னா என் பேரை சொல்லி கூப்பிட சொல்லு, நான் வரேன்.
ஏ பேரை சொல்லி கூப்பிடு வர்றேன்.
என்ன பேரு?
நில்லு வரேன். டைம்
போ கூட்டா, போ கூட்டா.
ஓ என் பேரு எட்டி உதடா.
ஏய் உன் பேர் என்னடா? மகாராஜா அவன் பேரு எட்டி உதடா.
கூட்டம் வந்துருவானா?
நீ எட்டி உதடான்னு கூப்பிட்டு பாரு, சும்மா காலிலே வந்து காலாலே வீயும்.
சரி நவரு. அதே எட்டி வந்துடும்.
ஓ, என்ன எங்க மாமா நெஞ்சில உதைக்கிற? முடிஞ்சா கொஞ்சம்
ஆமா
அதே போல வந்து நெஞ்சிலே எட்டி வந்துட்டு போறான்டா.
வா.
போ கூட்டா, போ போடா.
போ கூட்டம் கேட்கல எதுவும்
தம்பி
கூட்டம்.
காதுல. மகாராஜா சரி.
உடம்பு எப்படி இருக்கு?
சும்மா கின்னு இருக்கு.
சும்மா திருமண பல்லு எப்படி இருக்குதோ அது போல இருக்குது.
எங்கடா அந்த குருசாமி?
டேய் டேய் உன்னை மகாராஜா, உன் பேர் என்னடா?
ஓ என் பேரு இப்ப மாத்திட்டேன், காரி துப்புடா.
மகாராஜா போயிச்சு கூடாது.
ஆ ஆ இருக்கும்.
உனக்கு எனக்கு 1000 இருந்திருக்கும். இப்ப சொல்லு, அவன் கண்டிப்பா வந்துருவான்.
ஆ ஆஹா.
வந்து விட்டுருவான்.
என்ன சொல்றதா? என்ன சொல்றது சொல்லு பார்த்தேன்.
ஏ காரி காரி துப்புடா அப்படி சொல்லு, வந்துருவான்.
அப்படின்னு சொன்னா வந்துருவானா?
தலைவா பல்லு விளக்கலையா காலைல?
சொல்லு சொல்லு சொல்லு.
காரி துப்புடா.
அதே காரி துப்புடா.
நோ ஃப்ரேம்ல வேணா. நானா?
அடங்கடே, காரி துப்புடா கூப்பிட சொன்னான்.
ஆமா மகாராஜா.
அதே போல தான் கூப்பிட்டான்.
ஆமா
வந்து மூஞ்சிலேயே காரி
அது ஒண்ணும் இல்லைங்க, அவன் பல்லு வலிக்கு பல நாள்.
கூட்டம். இல்ல நீ லாய்க்கு போட மாட்டே, நீ ரோடு.
கெட்ட
என்ன அசலத்தானமா பாக்குறான்?
மேலேயே பிடிக்கிறானா?
ஆமா
அவனுக்கு என்ன பண்ற பாரு.
ஆமா.
நீ என்ன பண்ற? ஓடி போய் பேரை சொல்லி கூப்பிட சொல்லு.
என்ன பேரு?
என் பேரு காலா.
ஆ காலா.
என் பேரு என்ன? காலா.
ஆ ஆ ஆ
நல்லா பாரு, மூச்சை தம்மு கட்டி நல்லா வவுத்த முக்கி அடி தொண்டையில இருந்து வாடா ஏ காலம் அப்படின்னு வரணும்.
ஆ ஆ ஆ ஆ சார்.
கூப்பிடுற கூப்பிடுற பக்கத்து ஊர்ல காரருக்கு கேட்கணும்.
ஆமா, பக்கத்தூர்.
என்ன ஊரு? வாசப்பாடி கேட்கணும்.
வாசப்பாடிகளா?
சொல்றா சொல்றா, ஓடியாடா ஓடியாடா ஓடியாடா. என்னடா என்னடா என்ன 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 பேரு?
ஐயா ஐயா, பேரை மாத்திட்டாரு. பேரு நான் சொல்றேன்.
என்ன பேரு?
பேரு சொல்றேன் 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 சொல்றேன்.
என்ன பேரு? என்ன பேரு?
கேளு கேளு.
சொல்லு, என்ன பேரு?
ராக பயிற்சி.
ராக பேரு.
ஆமா,
என்ன பேரு?
கபிலா ஆட நேரம் தான்
காமாதி ராகம்.
ராமாஜி ராகம்.
ஆமா,
நீங்க யோசிச்சு சுசியா.
என்ன பேரு?
இப்ப நான் சொல்றேன், இது கொடுங்க என்கிட்ட, அதை கொடுங்க.
என்ன சொல்றா? நீ சொல்றான்.
காமாதி ராகம்.
என்ன சொல்லு?
நான் வாடா என் காலோ அப்படின்னு சொல்லணும்.
இல்ல இல்ல, அவனுக்கு 10.
நீ சொன்னா வந்துருவானா?
வந்துருவான்.
வாடா என் கா.
இரு இரு, ஒரு நிமிஷம்
என்னடா என்னடா என்ன இவன் என்ன இருக்கிறான்?
வாங்க, நில்லுங்க.
என்ன சொல்றான்? என்ன
இப்ப நான் யார் தெரியுமா?
ஆட கட்டி போடுறேன், நானும் 3 மணி நேரம் போடுறேன்.
நான் யாரு?
என்ன நீ யாரா நீ?
நான் யாரு? நானா? நானு மந்திரி, நீ மந்திரி, நீ மந்திரி, நானு குரு. குரு வாங்க வாங்க குரு. ஆனா குரு, நீ மந்திரி. ஆ ஆ சொல்லிட்டேன். இப்ப நான் சொல்றபடியே நீ கூப்பிடுங்க.
அடே ஆடு மேய்ச்ச குட்டி ஆடுறவன்.
வாடா என் காலா வாடா.
கேட்கல ஒரு
இந்த மாதிரி கூப்பிடணுமா?
ஆமா, அங்க நில்லு.
வாடா என் காலா. இவன் வந்து என்ன அடிக்கிறான்?
அப்பா
நீ வந்து என்ன அடிக்கிற? என்ன சொல்ல?
இரு இரு.
என்ன என்ன என்னடா சொல்ற?
ஏடா இந்த ஊர்ல இருந்தாலும் தலைவருக்கு நின்னாலே என்னடா அடிக்கிறேன்.
இப்போதைக்கு அந்த ராக பயிற்சிக்கோசரம் கையில காம்போதி ராகம்.
ஓஹோ, அப்படியா?
வாடா என் காலா வாடா.
வாடா என் காலா.
அப்படி கிடையாது.
அப்புறம்
நீ என்ன சும்மா வாடா என் காலா வாத்து கொரித கொரித.
ராக பயிற்சி குறையுது குறையுது. ராக பயிற்சி சிதியை சேரலீங்க.
வேகமா வேகமா பௌத்து சூத்த சுருக்கி பௌத்து ஹொருக்கி வாடா என் காலா வாடா.
வாடா.
அப்படி கிடையாது.
அப்பா அப்பா. வாடா என் காலா.
வாடா போலாம்.
வாடா என் காலனா
ஆடுறா பத்தனப்பட்டியில
ஏங்க மகாராஜா, மகாராஜா, அவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் நீங்க அடிச்சீங்க. அவனு ரெண்டு பேர்த்தையும் நீங்க அடிச்சீங்க. அவனு ரெண்டு பேர் தான் ஆகணும்.
ஆமா,
நீ என்ன விட்றா விட்றா நைவிரியா என்ன ஆகும்?
முக்கியமான இடத்துல கை வச்சு பேச விட்டான்.
ஐயா ஏண்டா டேய், எல்லாம் சொல்லணுமா அப்புறம்?
சரி விடு விடு, இன்னொரு போ. ஏய், அண்டா கண்டா சரா சரா, அண்டா கண்டா சரா சரா சரம் சத் ச சாகரம். நான் யார்? யோதா இளவரசன் தெரியுமா?
உனக்கு சொல்லுங்க.
அந்த சிம்மாசன் ஹே.
மகாராஜா
சந்திரன் குல பரம்பரையில் தோன்றலாகிய
ஆமா
ஆமா, நீ வாய்ஸ் உக்காந்து.
பாண்டு மகாராஜனுக்கும்
உட்காரத்துக்கு இடம் கொடுத்தா படுக்கிறதுக்கு கேக்குறியா? ஆஹா,
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் ஜனித்த பிள்ளைகள் 5 பேர்.
ஆ ஆ, 5 பேர்.
அதுல தர்மருக்கு நேர் இறைவன் அது போகவா கட்டின் காவால் தன்னை
கெட்டிய
நாங்களோ ஒரு 5 பேர்.
5 பேர்.
பெரியப்பா பெல்லிகள் ஒரு 100 பேர்.
100 பேர்.
பள்ளிகள் படிக்கும் போது நாங்க 5 பேர் தனியா போறது.
படிக்கும் போது தனியா போறது.
அவங்க 100 பேர் தனியா போறது.
தனியா போறது.
எங்க?
சாராய கடைக்கு.
சாராய கடைக்கு போனோம். பள்ளிக்கூடத்துக்கு.
ஆமா ஆமா, இவருக்கு சாராயம் இந்த குவார்டர்லாம் பிடிக்காது.
நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்.
பயப்பட மாட்டாய்.
நடந்தா ராஜ நடந்தேன்.
ஏ அப்பா,
அப்படி நடந்தேன் ஆனால், அப்படி நடந்தேன் ஆனால், பார்த்தான் துரியோதனன். இந்த சின்னம் சிறு வயதிலே சின்னம் சிறு வயதிலே இந்த வீமனுக்கு இவ்வளவு இருந்தால் பெருமை நானே என்ன செய்வானோ அப்படி என்று குளிக்கிற குளத்திலே தூர் விட்டு நட்டு வைத்தான்.
வயதிலே இருந்தால் செய்வானோ
நோ ஒரிஜினல் கத்தினா
நட்டு வைத்தான். படுக்கிற பாயிலே பாம்புகளை விட்டு பார்த்தான்.
பார்த்தான்.
டேய், சைலண்ட்.
சைலன்ஸ்.
அம்மா
அப்படி நான் அப்படி படுத்திருக்கேன்.
சாணம் பிடிக்கிற பாட்டு
கொண்டாந்து விடுகிறான் பாம்புகளை.
பாம்புகளை.
அந்த பாம்பு என்ன பண்ணுது?
கொத்து
நண்டுது.
பாட்டீர் பாட்டீர் பாட்டீர். கொத்துதா பாம்பு? என்ன பாம்பு கொத்துதுறாங்க?
கொத்துது கொத்துது. பாம்புதான்.
என்னடாங்க கொசு தொல்லை தாங்க முடியவில்லை.
முடியல.
பாம்பு கடிக்கிறது கொசு மாதிரி இருக்குது.
நீ தான் ஆளு பேருக்கு இருக்கிறியா?
அப்படி அது பிறந்து தாண்ட படுத்தேன்.
படுக்கிற
இந்த அந்த பிறந்து படுத்தோம். இந்த அந்த மோச மோச பட்டி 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 பட்டி.
முட்டுங்குது.
மறுபடியும் கொசு தொல்லை தாங்க முடியவில்லை.
தாங்க முடியல. பீர்க்கல வயிறு
அப்படி என்று 3 பேருக்கு பிறந்து அவன் விட்ட பாம்புகள் எல்லாம்
பாம்பெல்லாம் கஜா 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 கஜா. அப்படியே லாரி டயர் கடையில கரும்பு மாட்டுனா அப்படியே தகடையா புடிச்சா அது மாதிரி
சாப்பிடுற சாப்பாட்டுல விஷத்தையும் கலந்து வைத்தான்.
கலந்தான். ஓ, மணிரத்தின தீபம்.
அங்கு என்ன தீபம் எரிந்தது? அந்த மணிரத்தின தீபம் அமைந்தது, 5 பேத்துக்கு வந்த சாப்பாட்டை நான் ஒன்றாக கூட்டி பிசைச்சு மூணே உருண்டையாக பிடித்து
அணைந்தது. சாப்பாட்டை கூட்டி பிசைத்து
அப்பா
லேபர் லேபர் லேபர்.
அப்படியே லவிக்கி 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 லவிக்கின்னு அப்புறம் அப்படியே லவிக்கி லவிக்கி.
மை
தம்பி,
எங்க
என் மயிர்
வீட்டுல அரிசி களையிற தண்ணி 6 ஏக்கர் கரும்பு பாயுது ஒரு நாளைக்கு.
6 ஏக்கரா?
எப்படி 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 எப்படி
அரிசி களையிற தண்ணி 6 ஏக்கர் கரும்பு பாயுது.
அப்ப மூத்திரம் விட்டா 3 ஏக்கர் பாயுமா?
நானும்
ஆனா
என் ஆம்படி அந்த மாதிரி ஆள்றா.
வெளியூர்ல ஆடுனா அடிக்கிற மாதிரி ஆக்ஷன் தான்.
அப்படி இருக்கு. அப்படி சாப்பிட்டு உடனே எனக்கு மயக்கமானது ஏற்பட்டு மலை போல் கிள சாய்ந்தேன்.
அப்புறம் பேசுனா பேசுனாங்கிறாங்க. ஏற்பட்டு அப்படியே சாஞ்சாரு பாரு.
ஏதாவது வீமான் விஷமான சாப்பாடு சாப்பிட்டு விட்டு வீமான் இறந்து விட்டான். அப்படி என்று துரியோதனாகப்பட்டவன் கட்டுக்கொடிகளை பிடிக்க வந்து என்னை கட்டுக்கொடியால கட்டி கொண்டு போய் எங்க போடுறான்?
ஆமா, கட்டி எங்க போடுறான்?
மடுவிலே கொண்டு போய் போடுறான்.
போய் பாண்டிச்சேரி பக்கம் இருக்குது பாரு மடுக்கறான். அங்க போட்டுருக்கான்.
மடுடா, ஆத்துல
அது மதுகர்.
ஆத்துலையா? நான் கூட சாரா கடை இருக்குது அங்க.
அப்படி கொண்டு போய் போட்ட உடனே நான் எங்க போய் நாகலோகத்துல போய் திடீர்னு
எங்க திடீர்னு
அங்க இருக்கிறதெல்லாம் பூரா பாம்பு.
பாம்பு,
அந்த பாம்பு பட்டீர் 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 அங்கேயும் பூரா பாம்பு கொத்துது.
அல்ல பாம்பு தான் இன்னும்.
எனக்கு விஷம் தான் ஏறுதே தவிர என் உயிரானது போகவில்லை.
அதான் போததான் ஏறுதே தவிர வாந்தி வரவில்லை.
நாங்க வர்றா அந்த நாகராஜனிடத்திலே சென்று
ஓ
அந்த பாம்பெல்லாம் ஒன்றாக கூடி ஏழுமையா நாகராஜரே, ஒரு அரை மனிதனம் இருந்து வீழ்ந்தான்.
கூடி கூடி.
அவனை கொத்தி பார்த்தோம்,
ஆனா இன்னைக்கு கூட சொந்த வீட்டுல.
அவனை கொத்தி பார்த்தோம், அவனுக்கு உயிரானது போகவில்லை.
ஆ ஆ
அப்படி என்று சொன்ன உடனே கேளு நாகலை, இனிமேல் அவனை கொத்த வேண்டாம்.
ஆமா, ஆ
நமது அரண்மனையில் 64 கலையம் விஷயம் இருக்கிறது, அது கொண்டு போய் குடு, அங்கே குடிக்கட்டும், சாவிட்டு அங்கே.
ஆ ஓ விஷம். ஆ குடு. ஆ சாப்பிட்டும்.
அப்படி என்று சொன்ன உடனே ஒவ்வொரு கலையமாக வாங்கி
ஆ ஆ
வாங்கி குடித்தேன்.
அப்படியே குட்டி பாரு பாரு, ஒரு நாளைக்கு 4.
அப்படி வாங்கி குடித்த உடனே
ஆ
வந்து
அப்படியா?
இல்லையா, அப்புறம் நான் மண்டபத்துக்கு கொடுப்போம்.
கசம் அதாங்க வாங்கி குடித்த அதான் 64 கலை விஷத்தையா?
சொல்றது மட்டும்தான் கேட்கணும்.
64 கலை, 64 கலை விஷம்.
யாராத யாராத ராத்திரி பனி நிக்கிச்சு போட்டு.
60. ஓ ஆ ஓ
அப்படி இருந்த உடனே பார்த்தார் நாகராஜர்.
நாகராஜன் யார்?
ஐயா நீ யார்? இவ்வளவு விஷமா சாப்பிட்டு இவ்வளவு பாம்பு கொத்தியும் நீ உயிரோடு இருக்க, நீ யார்?
ஆ வைத்தீஸ்வரன்.
ஐயா நாகராஜரே, நான் சந்திரா குல பரம்பரையில பிறந்தவன். எப்படியே நான் சந்திரா குல பரம்பரையில பிறந்தவன்.
ஆ பிறந்தவன்.
ஏற்கனவே நான் சாப்பிடுறது என்ன?
விஷம், விஷம் கலந்த சாப்பாடு.
இந்த பாம்புகள் எல்லாம் ஒன்றாக கூடி கொத்தனது, இங்க நான் வாங்கி குடித்தது.
அதுவும் விஷம், அதுவும் விஷம்.
இங்க வாடா, இன்னொரு பக்கத்துல அது கீழே போட்டு வா, கீழே போட்டு வாடா, என்னடா
இருக்கட்டும். இன்னும்
எத்தனை?
வாடா, என்னடா வா.
எந்த பக்கம்? அந்த பக்கமா
ஏற்கனவே நான் சாப்பிடுறது என்ன?
விஷம் கலந்த சாப்பாடு.
இந்த பாம்புகள் எல்லாம் ஒன்றாக கூடி கொத்தனது, இங்க நான் வாங்கி குடித்தது, இது மூணும் ஒன்றாக கூடி போட்டது.
ஆ விஷம், அதுவும் விஷம். மூஞ்சில ஊத்துறோம்.
வாடா, இது மூணும் ஒன்றாக கூடின உடனே
ஏங்க வேணுமோ கதை கேட்கறானே.
கூடின உடனே
இது மூணும் ஒன்றாக கூடின உடனே விரிந்த மார்பு, பெருத்த தேகம், பெருத்த கை புத்தகங்கள்,
கூடின உடனே பார்வை, பற்கள், அட்டமயர்,
செம்பட்ட பெருத்த தேகம்.
ஏ அண்டியா இங்க வா. அவர் பத்தி எப்படி ஆக்ஷன் பண்றாரு? இருங்க வரேன். அவன்கிட்ட காட்டுறேங்க. வரா பெருத்த உருவம். ஆமா, இந்த பக்கம் வரியா?
சொல்லு சொல்லு சொல்லு. பார்த்தார் நாகராஜர், ஐயா நீ யார் அப்படி என்று கேட்கும் போது, ஐயா நான் சந்திர குல பரம்பரையில பிறந்தவன்.
யார் ஆமா ஆமா.
தருமருக்கு நேர் இளையோ, என் பேர் வீமா. அப்படி என்று சொன்ன உடனே, கேளும் ஐயா வீம மகாராஜரே, உன்னுடைய வீரத்தை நான் மெச்சினேன்.
ராஜரே,
அப்படி என்று என் மகளாகிய நாகக்கண்ணியை தருகிறேன், நீ கல்யாணம் பண்ணிக்க போ.
எப்படி எப்படி விஷம் கலந்து உன்னை கொல்ல பார்த்தவன் உனக்கு பொண்ணு தரங்கிறான்.
அப்ப பாத்துக்கம்மா பழம்.
ஆமாடா.
ஓ
கேளும் ஐயா நாகராஜரே, உன் மகளாகிய நாகக்கண்ணி எனக்கு வேண்டாம். ஒரு காலத்துல என் தம்பி இந்த வழியா வருவான், அவனுக்கு குடு போ.
அட போடாலும்.